ஆச்சரியப்பட்டார். மார்ச் இருபத்தி மூணுலேருந்து ஏப்ரல் இருபத்தி மூணுக்குள்ள இந்தியாவில் இருக்க ஷேர் மார்க்கெட்டோட அறுபது லட்சம் கோடி லாஸ் ஆச்சு. அதில் முகேஷ் அம்பானியும் ஒருத்தர். வாரன் பஃபட்டுக்கு இன்டர்வியூ கொடுக்க வர்றதுக்கு காலையில் நியூயார்க்கில் எட்டரை லட்சம் கோடி அவுட்டு. ஆனாலும் அவர் பவுன்ஸ் பேக் ஆனார். அது மாதிரி முகேஷ் அம்பானியும் பவுன்ஸ் பேக் ஆனார். கோல்டும் அதிக சேல் ஆகியிருக்கு. இதற்கு யாருமே கொரோனாவை காரணம் சொல்லலை. நீங்கள் சொல்ல போறீங்களா? Reasoners never winners, winners never reasoners. அதனால தான் சொல்கிறேன், ஜூலை ஒன்று வரவே வராது. ஜூலை ஒன்று வந்துருச்சு. இந்த மாதத்துக்கான கோல் செட்டிக்கு எழுதுங்க. ஒரு முகேஷ் அம்பானியால் கடனை அடைக்க முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுன்னு சொன்னவர் ஆறு மாதத்துக்கு முன்னாடி அடைச்சிருக்காரு. அது கொரோனா டயத்தில். கோல்டு இந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகிருக்கு அப்படின்னா மக்கள்கிட்ட பணம் இருக்கு, பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதற்கு ஒரு காரணமாக எப்பயுமே ஏதாவது ஒரு ஒன்று காரணம் காட்ட போகிறோம். அதற்கு இந்த மாதம் கொரோனாவை காரணம் காட்டக்கூடாது. ஏன் தெரியுமா? சரி.